என்னுடைய இடத்தோளில் தான் சங்கப்பொறி ஒத்தணும். எனக்கு முன்னாடி இருக்கிறவர் ஒத்தணும்னா அவர் சங்க சக்கரத்தை எந்த கையில் பிடிச்சுக்கணும்? பெருமாள் வலக்கையில் சக்கரத்தை பிடிச்சிருந்தா ஒத்தரச்சே எதிராளியினுடைய இடது தோளில் படும். இவர் இடது கையில் சங்கத்தை பிடிச்சிருந்தா ஒத்தரச்சே இடது தோளிலே அப்போ படுறது, இடது தோளில் சக்கரம் போட்டுடும், வலது தோளில் சங்கம் படும். ஆகவே வலது இடது மாற்றி பிடிச்சுன்னாகணும். இப்போ சங்க சக்கரத்தையும் மாற்றி பிடித்து முன்னோக்கி பிடித்து கொண்டு அப்படித்தான் திருமங்கையாழ்வாருக்கு பெருமாள் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணியிருக்கார். தாபகா புன்றஹா ததா நாம மந்த்ரோ யாகச்ச பஞ்சமஹா என்று வெள்ளிக்கிழமை உத்தர நன்னாளிலே கலியுகத்திலேயே இன்னைக்கும் பெருமாள் அனைவராலும் சேவிக்கப்படும்படி எழுந்துள்ளிருக்கார். தூவாய புள்ளூர்ந்து வந்து துறவேழம் மூவாம நல்கி முதல துளித்தானே நாவாயுளானை நரையூரில் கண்டேனேன்னு திருமங்கையாழ்வார் பாடுறார். இந்த கருடன் எதனால் இப்படி இருக்கார் தெரியுமோ? இன்னைக்கு அமுத கலசம் சமர்ப்பிக்கப்படுறது. உங்களுக்கு யாருக்கும் ஆசை இருக்கு, ஏதான தோஷங்கள்லாம் நமக்கு